நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த செயற்கைக்கோள் காணொலியில் இந்த இடத்துல ஒரு அகடு போன்ற தன்மை நிலவுவதை உங்களால் தெள்ள தெளிவாக பார்க்க இயலும். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அகடு கிடையாது, ஒரு அகண்ட சுழற்சி. இந்த மாதிரியான ஒரு நிலை வருகின்ற 23ஆம் தேதி வாக்கில் நிகழ சாத்தியக்கூறுகள் இருப்பதாக தற்பொழுது வானிலை மாதிரிகளானது காட்டி கொண்டிருக்கிறது. இருவேறு மாதிரிகளும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா பிப்ரவரி மாத இறுதியில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு சுழற்சி நிலவுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பதைத்தான் உறுதிப்படுத்தி வருகிறது. அதாவது அதனுடைய கணிப்பை தொடர்ச்சியாக வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நம்மளால் சொல்ல முடியும். இதை நம்மளால் ஏன் மறுக்க முடியல அப்படிங்கிற காரணத்தை உங்கள்கிட்ட நான் முதல்ல ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு பாசிபிலிட்டின்னு இருக்குது, அமௌண்ட் ஆஃப் பாசிபிலிட்டின்னு சொல்லுவோம். இது ஏன் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா மேற்கத்திய கலக்கத்தினுடைய தாக்கம் தான் ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. இது தொடர்பாக லாஸ்ட் வீடியோ, அதாவது கடந்த காணொலியிலேயே சில விஷயங்களை உங்கள் கூட நான் வந்து பகிர்ந்திருந்தேன். மெடிடேரேனியன் கடலாக இருக்கட்டும், கருங்கடலாக இருக்கட்டும், காஸ்பியன் கடலாக இருக்கட்டும், அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிஷன்ஸ் ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. அங்கே உருவாகக்கூடிய அந்த கன்வெக்ஷன் என்பது அதனுடைய தாக்கத்தினால மேற்கத்திய கலக்கமாக நம்முடைய இந்தியாவிற்கு அவ்வப்பொழுது பலனை வழங்கி கொண்டு இருக்கிறது. அதுதான் நம்ம வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ்ன்னு சொல்லுவோம். பட் பாகிஸ்தான், இந்தியா, ஆப்கானிஸ்தான் போன்ற சில நாடுகள், குறிப்பாக இமயமலையை அது நெருங்கும் பொழுது தான் அதனுடைய தாக்கமானது அதிகமாக இருக்கும். பாகிஸ்தானுடைய வடக்கு பகுதிகளும் அதிகமான பாதிப்புகளுக்கு சில காலங்களில் இதற்கு முன்பாக உள்ளாகி இருக்கிறது. இமயமலை அடிவார பகுதிகளில் நிச்சயமாக இது பல்வேறு தாக்கங்களையும் ஏற்படுத்தும்ங்கிறதெல்லாம் நான் உங்கள் கூட நிறைய முறை ஷேர் செய்து கொண்டிருக்கிறேன். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 20ஆம் தேதி வாக்கில் மீண்டும் ஒரு மேற்கத்திய கலக்கத்தினுடைய தாக்கமானது வட இந்திய பகுதிகளில் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். 20, 21ஆம் தேதிகளின் வாக்கில், ஏன் 22ஆம் தேதிகளின் வாக்கில் கூட பனிப்பொழிவு சில இடங்களில் அதிகமாக இருக்கலாம். அது வந்து மேற்கத்திய கலக்கத்தினுடைய தாக்கத்தினால நாட்டினுடைய வட இந்திய பகுதிகளுக்கு நான் வந்து சொல்கிறேன். லடாக், காஷ்மீர், அதே போல் உத்தரகாண்ட் மாதிரியான மாநிலங்களில் நிச்சயமாக உத்தரகாண்டில் சில இடங்களில் மழையே வந்து பதிவாகும், மழையே வலுவான மழையாகவும் பதிவாகும் 20ஆம் தேதி வாக்கில். அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறது. அதன் பிறகு வருகின்ற பிப்ரவரி 25ஆம் தேதி வாக்கில் மேற்கத்திய கலக்கமானது கொஞ்சம் தீவிரமாக நம்முடைய வட இந்திய பகுதிகளில் அதனுடைய தாக்கத்தை வெளிப்படுத்தும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. இந்த எதிர்பார்ப்பை உள்ளடக்கி பார்க்கும்பொழுது தான் இந்த தென்மேற்கு வங்கக்கடல் சுழற்சிக்கான வாய்ப்புகள் இருப்பதை நம்மளால் ஓரளவுக்கு உறுதிப்படுத்த முடியுது. ஸோ அதனால தான் அந்த காணொலியை நான் இப்போ உங்கள் கூட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். கடந்த சில நாட்களாக நான் காணொலியை பதிவு செய்யாமல் இப்போ நான் காணொலியை பதிவு செய்கிறேனாக்கா அதற்கு காரணம் இல்லாமல் இல்லை.
சுழற்சி ஒருவேளை நம்ம இலங்கைக்கு நெருக்கத்தில் வந்தால் கூட தமிழக பகுதிகளில் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் உருவாகலாம். ஆனால் மேற்கத்திய கலக்கத்தினுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருந்து ஒருவேளை சுழற்சி தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இலங்கையை கடந்து அதன் பிறகு நம்முடைய தென்னிந்திய பகுதிகளை நோக்கியும் அது வந்து வந்ததென்றால் வலு குறைந்த நிலையில தான். இது வந்து ஒரு சக்தி வாய்ந்த சுழற்சி வந்து கிடையாது. ஆனால் மழையை வந்து இது நல்ல முறையில் கொடுத்து செல்லக்கூடிய ஒரு சுழற்சியாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்கிறது. ஆகையினால பிப்ரவரி மாத இறுதி மற்றும் மார்ச் மாத முதல் சில நாட்களை நம்ம உற்று நோக்கிறோம். இன்றைக்கு தேதி 17/2/2025, அதாவது பிப்ரவரி மாதம் 17ஆம் நாள் 2025ஆம் வருடம். ஸோ இப்பயே பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த 10 நாள் கழித்து இப்படிலாம் இருக்க போகுதுங்கிறத நம்மளால் வந்து 100% உறுதித்தன்மையுடன் சொல்ல இயலாது. ஆனபோது மேற்கத்திய கலக்கத்தின் மீது இருக்கக்கூடிய அந்த சந்தேகம் என்பது ஒருவேளை மழைக்கான சாத்தியக்கூறுகளை அடுத்த சுழற்சி உருவாக்கி விடுமோ அப்படிங்கிற மாதிரியான சந்தேகத்தை எடுத்து வைக்க தூண்டுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ எதுக்கும் நீங்கள் வந்து காத்திருங்க, தொடர்ந்து நீங்கள் நம்மளுடைய காணொலிகளை பின்பற்றி கொள்ளுங்கள். ஒரு கட்டத்தில் இதை நம்மளால் உறுதிப்படவே சொல்ல முடியும். இப்போதைக்கு வெதர் மாடல்ஸ் இப்படியும் காட்டும் அப்படியும் காட்டும். ஒருவேளை அந்த மேற்கத்திய கலக்கத்தினுடைய தாக்கத்தில் சில மாறுதல்கள் இருக்கிறது என்கிற பட்சத்தில் இந்த சுழற்சியினுடைய நகர்வுகளிலையும் அது மாறுதல்களை காட்டலாம். இலங்கையினுடைய தென்கிழக்கு கடலோர மாவட்டங்களுக்கு மழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுல தொய்வுகள் இருக்க போகிறது கிடையாது. சுழற்சி ஒருவேளை தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளுக்கே வரவில்லை என்றாலும் பூமத்திய ரேகையை ஒட்டி இருக்கக்கூடிய இந்திய பெருங்கடலுக்கு மிக நெருக்கத்தில் தெற்கு இலங்கைக்கு தெற்கில் அது நிலை கொண்டு நகர்ந்து சென்றாலுமே தென்கிழக்கு இலங்கையின் கடலோர பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். குறிப்பாக பிப்ரவரி மாத இறுதியில். இது தொடர்பாக கடந்த காணொலியிலேயே சில விளக்கங்களை உங்களுக்கு வழங்கியிருந்த இலங்கைக்கு அடுத்த சுற்று மழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது நிச்சயமாக அப்படிங்கிற மாதிரி அதைத்தான் இப்பயும் சொல்கிறேன். இப்போ மாதிரிகள் இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி, அதாவது மேற்கத்திய கலக்கத்தினுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும்னு அதை எதிர்பார்க்கிறதுனால சுழற்சி இன்னும் கொஞ்சம் ஹையர் லாட்டிடியூடில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் அது இப்போ கணிப்பாக வெளிப்படுத்த தொடங்கி இருக்கிறது. பார்க்கலாம். இது தொடர்பான ஒரு உறுதித்தன்மையான நிலைப்பாடு எனக்கு தோணின பிறகு நிச்சயமாக உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்வேன். அது வரைக்கும் நீங்கள் தொடர்ந்து நம்முடைய பக்கத்தை நீங்கள் ஃபாலோ செய்து கொண்டே இருங்க. தினமும் வந்து பாருங்கள், அப்டேட் ஏதாவது இருக்குதா அப்படிங்கிற மாதிரி. இல்லைனாலும் நம்ம முகநூல் பக்கத்துலேயே நான் அப்பப்போ அப்டேட் பண்ணுவேன். ஸோ இதை சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த காணொலியை நான் உங்கள் கூட பகிர்ந்து கொண்டேன். தெற்கு இலங்கையில் அங்குமிங்குமாக மழையானது பதிவாகும். இப்போ வந்து லைட்டாக பதிவாகிட்டு இருக்கோம். பட் அடுத்த சுற்று இந்த சுழற்சி வரும்பொழுது பிப்ரவரி மாத இறுதியில் அல்லது மார்ச் மாத தொடக்கத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். என்னங்க வெப்பநிலையை பற்றி நீங்கள் வாயா திறக்கலையான்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், வெப்பநிலையை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. வெப்பநிலை இன்னும் கூடும், மேலும் அதிகரிக்கும், அதில் எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. ஸோ இப்போ இருக்கிற வெப்பநிலையே உங்களுக்கு கூடுதலாக தோன்றினால் அடுத்த சுற்று மழைக்காக காத்திருங்க. அந்த மழை வந்து ஓரளவிற்கு வெப்பத்தை தணித்தால் தான் உண்டு. அதன் பிறகு, அதாவது இந்த சுற்று முடிந்த பிறகு, அந்த மழை முடிந்த பிறகு மீண்டும் வெப்பநிலை அதிகரிக்கும். கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டு வெப்பநிலை இன்னும் கூடுதலாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. நான் சராசரி வெப்பநிலையை சொல்கிறேன். இது வந்து பகுதிக்கு பகுதி மாறும். நான் ஆவரேஜாக ஓவராலாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியை நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணி சொல்லும் பொழுது கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டு ஒரு 0.5 டிகிரி செல்சியஸ் கூட கூடுதலாக இருக்கலாம் ஆவரேஜாக. அதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் உண்டு. ஸோ அதனால் வெப்பநிலை கொஞ்சம் அதிகரித்து தான் இருக்கும் 2025. அதை நம்ம எதிர்கொண்டு தான் தீரணும். அதே சமயம் வெப்பசலன மழையும் பதிவாகும். முதல்ல உட்பகுதிகளில் மேற்கூர் மாவட்டங்களில் பதிவாகும். கடலோர பகுதிகளில் டெல்டாவுக்கெல்லாம் மழை வேணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்ச நாள் காத்திருக்கணும். அட்லீஸ்ட் மே மாதத்துலையாவது ஒரு சுற்று மழைக்காவது வாய்ப்புகள் இருக்கும். ஒரு ரவுண்டுனாக்கா ஒரு நாள் அல்லது 2 நாட்களாவது டெல்டாவில் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் வந்து உருவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அதற்கு மேலும் கூடுதலாக கிடைத்தால் அது மகிழ்ச்சி வழங்கக்கூடிய விஷயம்தான் என்னை பொறுத்த வரைக்கும். அதன் பிறகு ஜூன் மாதத்தில் தமிழக கடலோர பகுதிகளில் கூட சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள்லாம் வந்து உருவாகலாம். ஏன் மே மாதத்திலே வந்து வடகடலோர மாவட்ட கடலோர பகுதிகளில் ஒரு நாள் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து எதிர்பார்க்கிறேன். கடலோர பகுதிகளை பொறுத்தவரையில், குறிப்பாக வடகடலோர மாவட்டங்களை பொறுத்தவரையில், டெல்டாவின் கடலோர மாவட்டங்களை பொறுத்தவரையில் மே மாத இறுதி மற்றும் ஜூன் மாத தொடக்கம் இதில் தான் பார்த்தீங்கன்னாக்கா வெப்பநிலை கூடுதலாகவே இருக்கும். அது வந்து ஒவ்வொரு வருஷமுமே நடக்கிறது தான். சில ஆண்டுகள் வந்து இதில் வந்து விதிவிலக்காகவும் இருந்திருக்கிறது. இந்த ஆண்டு இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. அதனால் இப்போயே உங்களுக்கு வெயில் கூடுதலாக தெரிஞ்சதுனாக்கா இது தொடக்கம்ங்கிறத நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்குன்னு தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ சப்ஸ்கிரைப் அல்லது ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.